நிகழ்வு அல்லது ஒரு இஷ்யூ இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பின்னால் ஒரு சிஸ்டம் அல்லது ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கிறது என்று பொருள். ஒரு ஈவெண்ட்டுக்கு பின்னால் ஒரு சிஸ்டம் இருக்கிறது, ஒரு இஷ்யூவுக்கு பின்னால் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கிறது. இந்த சிஸ்டம் ஸ்ட்ரக்சருக்கு பின்னால் ஒரு கான்செப்ட் இருக்கிறது அல்லது ஒரு தியரி இருக்கிறது அல்லது ஒரு பாலிசி இருக்கிறது. ஆகவே கான்செப்ட் என்பதுதான் சிஸ்டத்திற்கு வழிவகுக்கிறது, சிஸ்டம் என்பதுதான் ஈவெண்ட்டுக்கு வழிவகுக்கிறது. தியரிக்கு பின்னால் தான் ஸ்ட்ரக்சர் இருக்கிறது, ஸ்ட்ரக்சருக்கு பின்னால் தான் இஷ்யூ இருக்கிறது. தீட்டு என்பது ஒரு இஷ்யூ, தீண்டாமை என்பது ஒரு இஷ்யூ, சேரி ஊர் என்கிற இந்த பாகுபாடு என்பது ஒரு இஷ்யூ. இதுவெல்லாம் பிரச்சனைகள், சிக்கல்கள். சிக்கல்களை மட்டும் பார்ப்பவர்கள் சராசரி மனிதர்கள். சிக்கல்களை சிஸ்டத்தோடு இணைத்து பார்க்கிறவர்கள் இன்டலெக்சுவல்ஸ், ஓரளவுக்கு அறிவு சார்ந்தவர்கள். இந்த சிஸ்டத்தை தாண்டி சிஸ்டத்திற்கு பின்னால் இருக்கிற கான்செப்டோடு தியரியோடு இணைத்து பார்க்கிறவர்கள் ஞானிகள். படிப்பாளிகளை விட மேலானவர்கள் அறிவாளிகள், அறிவாளிகளை விட மேலானவர்கள் ஞானிகள், அல்லது அவர்களை புத்தா என்று அழைக்கலாம். புத்தர் என்றாலே ஞானி என்றுதான் பொருள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இஷ்யூவோடு மட்டும் பொருத்தி பார்க்கக்கூடாது, கான்செப்டோடு தியரியோடு பொருத்தி பார்க்க வேண்டும். இப்போ வழக்கத்திற்கு மாறாக சராசரி போக்குகளிலிருந்து மாறி சிந்தித்த தலைவர்களுள் புரட்சியாளர் அம்பேத்கரும் ஒருவர் வரார். எப்படின்னா, யாருமே இதுவரையிலும் ஏன் இது ஊர் தெருவா இருக்கு, இது ஏன் சேரி தெருவா இருக்கு, இவன் எப்படி வந்து கோயிலுக்குள்ள நுழையிறான், இவன் ஏன் கோயிலுக்குள்ள நுழையல, இவன் ஏன் செருப்பு போட்டு போறான், இவன் ஏன் செருப்பு போடல, எல்லாம் மனித குலம் பிறந்தது, வளர்ந்தது, வாழ்ந்தது, மடிந்தது. எத்தனையோ பேரரசர்கள் வந்தார்கள், எவ்வளவோ படையெடுப்புகள் நடந்தன, எத்தனையோ மன்னாதி மன்னர்கள் இருந்தார்கள், எவ்வளவோ பெரிய ஆதிசங்கரர் போன்ற எத்தனையோ குருக்கள் இந்த சமூகத்தில் ஸ்பிரிச்சுவல் இன்டலெக்சுவல்ஸ் உருவாகினாங்க. அவங்கெல்லாம் பயங்கர ஞானத்தை பெற்றவர்கள். ஆனாலும் யாருமே வந்து இந்த சமூக கட்டமைப்பு, சோசியல் ஸ்ட்ரக்சர், அதான் நான் சொல்ல வரேன், ஈவெண்ட், ஸ்ட்ரக்சர், கான்செப்ட், இது ஒன்றும் நேர்கோட்டில் இருக்கக்கூடியது. அப்ப இந்த சமூகத்துக்குள்ள இந்த மாதிரியான சாதிய கட்டமைப்புகள் எப்படி இருந்தது, இதுல உயர்வு தாழ்வு எப்படி கற்பிக்கப்பட்டது, இதை ஏன் வந்து இதுவரையிலும் யாரும் வந்து கொஸ்டின் பண்ணலன்னு யாருமே சிந்திக்கல. உலக வரலாறு பேசிய